அன்பார்ந்த சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். நான் உங்கள் அன்பு சகோதரி மீனாட்சி தண்டபாணி. இறைமொழி சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். நம்ம இன்னைக்கு பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வீட்டில் வந்துட்டு தவளை, தேரை இந்த உயிரினங்கள் வீட்டுக்குள்ளே வரலாமா அப்படின்னு சொல்லி நம்ம இந்த பதிவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வாஸ்துப்படி இப்போ தவளை பொம்மைகளை வந்து வீட்டில் வாங்கி வச்சா அது வந்துட்டு நம்மளுக்கு செல்வ நிலை உயரும் அப்படின்னு சொல்லி ஒரு ஐதீகம். ஆனால் உண்மையான தவளை வந்து வீட்டுக்குள்ளே வந்துச்சு அப்படின்னா, தவளையோ இல்லை தேரையோ இரண்டும் ஒரே இனத்தை சார்ந்தது தான். இந்த இரண்டு உயிரினங்கள் வீட்டுக்குள்ளே வந்துச்சு அப்படின்னா அது கண்டிப்பாக கொஞ்சம் நல்லது கிடையாது. ஏன்னு பார்த்தீங்கன்னா, இந்த தவளை வரக்கூடிய இடத்துல வந்து பாம்புகள் வரக்கூடிய சந்தர்ப்பங்கள் ஏற்படும். ஏன்னா தவளை அந்த வாசத்திற்கு வந்து பாம்புகள் வரக்கூடும் அப்படின்னு சொல்லி பெரியவங்க சொல்லியிருக்கிறாங்க. இப்போது இந்த வீட்டுக்குள்ளே தவளை வந்துச்சு அப்படின்னா என்னென்ன பிரச்சனைகள் அப்படின்னு சாஸ்திர ரீதியாக பார்த்தோம் அப்படின்னா, குடும்பத்தில் கொஞ்சம் சண்டை ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி கடன் தொல்லைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. வேறு ஒன்றும் பெருசாலாம் பயப்படுற மாதிரியெல்லாம் இல்லை. இப்போ இந்த இரண்டு பிரச்சனையுமே கண்டிப்பாக நம்ம கொஞ்சம் பயப்படக்கூடிய பிரச்சனைகள் தான். இந்த மாதிரி பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி பெரியவங்க சொல்லியிருக்கிறாங்க. அதுவுமின்றி இந்த விஷ பாம்புகள் வரவும் வாய்ப்பு இருக்குது. பொதுவாக தவளைகள் வந்து நீர்நிலைகள் நிறைந்த இடம், நம்ம வீட்டை சுற்றி ஈரப்பதமாக இருந்துச்சு அப்படின்னாலும், இல்லை சாக்கடைகள் ஓடி ஓடி, அதாவது அந்த திறந்த சாக்கடைகள் திறந்து இருந்தாலும் அதிலிருந்து தவளைகள் வர வாய்ப்பு நிறையா இருக்குது. இப்போ நம்ம வீட்டில் தொடர்ந்து இப்போ லைட்டு இரவு நேரங்களில் நம்ம லைட் போட்டிருப்போம். அதனால் நிறைய பூச்சிகள் இந்த லைட்டு வெளிச்சத்துக்கு பூச்சிகள் நிறைய வரக்கு, ஈசல் இந்த மாதிரிலாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போது அதை சாப்பிட்றதுக்காக இந்த தவளைகள் வந்து வீட்டுக்குள்ளே ஒன்று நுழையலாம், இல்லை வீட்டு வாசப்படி பக்கம் நம்ம சுற்றிகிட்ருக்கும் இந்த தவளைகள். ஒரு சமயம் வீட்டுக்குள்ளேயே வந்துடும் அந்த பூச்சிகளை சாப்பிட்றதுக்கு. அப்போது நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, இதை தடுக்கிறதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டு வாசலில் வந்துட்டு உப்பு தண்ணீர் தெளித்து விடலாம் இந்த தவளைகள் வராமல் இருக்கிறதுக்கு. இல்லைன்னா மிளகாய் பொடியும் புதினா சாறு எடுத்து அந்த கலவையை வந்து வீட்டு வாசலில் ஸ்ப்ரே பண்ணி விடலாம். இந்த வாசனைக்கும் தவளைகள் கண்டிப்பாக வராது. இன்னும் சொல்லப்போனால் வீட்டை ரொம்ப சுத்தமாக ஐதீகமாக வச்சுக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக மஞ்சள்லாம் பூசி, நிலவாசலில் மஞ்சள்லாம் பூசி கொஞ்சம் சாணம் தெளித்து இந்த மாதிரி சுத்தமாக வச்சுக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக தவளைகள் வீட்டு பக்கம் அவ்வளவாக வராது. இப்போ தவளை அப்படியே தப்பி தவறி வீட்டுக்குள்ளே வந்துடுச்சு அப்படின்னா ஒன்றும் பண்ண வேண்டியதில்லை. பஞ்சகவ்ய விளக்கு நாட்டு மருந்து கடையில் விற்கும், அதை வாங்கி நீங்கள் உங்கள் வீட்டு பூஜை அறையில் கிழக்கு பார்த்து அந்த விளக்கை ஏற்றி வைங்க. இல்லைன்னா பஞ்சகவ்யம் அந்த தீர்த்தம் விற்கும் நாட்டு மருந்து கடைகளில். அதை வாங்கி வீடை நல்லா தொடச்சி விட்டுட்டு அதை வாங்கி உங்கள் வீட்டில் தெளித்து விடுங்க. இதை பண்ணாலே போதும். இல்லைன்னா கோவிலுக்கு சென்று அங்கே தீர்த்தம் வாங்கிட்டு வந்து வீட்டில் தெளித்து விடுங்க. அவ்வளோதான். வேறு ஒன்றும் பெருசாக பயப்பட வேண்டியது கிடையாது. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.